Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். மக்கள் எல்லாம் ரசிக்கக்கூடிய, எல்லோரும் விரும்பக்கூடிய திரைப்பட உலகில் வந்து திரைக்கதை ஜாம்பவான் சொல்லுகிற திரு பாக்யராஜ் ஒன்று இன்றைக்கு வந்து சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். முற்றிலுமாக அரசியலிருந்து ஒதுங்கி இப்பொழுது சினிமாவில் மெல்ல மெல்ல ஒதுங்கியிருந்து 2-3 சங்கங்களிலுடைய தேர்தலில் போட்டியிட்டு ஒரு 2 சங்கங்களில் வெற்றியடைந்த திரு பாக்யராஜ் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து ஒரு காணொலி மூலம் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலி வந்து முன்னாடி என்ன பேசினார், பின்னாடி என்ன பேசினாருன்னு தெரியாமல் அவர் பேசின ஒரு காணொலி இன்றைக்கு வந்து போலீஸ் தரப்பு வரையும் போய் அது ஒரு கண்டன குரல் எடுத்து அதற்கான அறிக்கையும் காவல்துறை வந்து சப்மிட் பண்ணியிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காணொலியில் இப்போ வந்து நேரடியாக வந்து சைதை துரைசாமியின் மகனுடைய வெற்றியினுடைய இறப்புக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறாரா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த காணொலி அமைந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, அவர் வந்து சொல்கிறார், நாங்கள் மேட்டுப்பாளையத்தில் ஷூட்டிங் எடுக்க போகிறப்ப அங்கே பவானி ஆறுலேருந்து தண்ணி வரும், அங்கே வந்து ஒரு 4-5 பேர் குளிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தனை மட்டும் காணாமல் போகும், 4 பேர் வந்து குளிச்சுட்டு மேலே வந்துடுவாங்க, ஒருத்தர் சுழலில் போய் மாட்டிருப்பாங்க. அந்த சுழலில் போய் மாட்டினாங்கன்னா மூச்சை அடக்கி உள்ளே போய் தான் அந்த பாடி எடுக்க முடியும், அதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிறவர் இந்த மாதிரி மூச்சை அடக்கக்கூடிய வல்லவராக இருக்கவரை போய் கேட்பாங்க. அப்போ வந்து ஒரு பெருந்தொகை கேட்பார். அப்போ அந்த பெருந்தொகைக்கு வந்து அவங்க சம்மதித்த பிறகு அந்த தொகையை வாங்கி கொண்டு அவர் மூச்சை அடக்கி கீழே போயிட்டு பாறை கடையில் இருந்து அந்த பவானி ஆற்றில் பாறை கீழே சிக்கியிருந்த அந்த பிணத்தை எடுத்துகிட்டு வந்து மேலே கொடுத்து அந்த பெற்றோர்களுக்கு வந்து நன்றி செலுத்துவார் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு அந்த பவானி ஆற்றில். நாங்கள் திடீர்னு ஒரு நாள் ஒருத்தர் பார்த்துருக்கப்ப பார்த்துட்டாரு, அந்த மூச்சை அடக்கி உள்ளே போய் அந்த பாடியை மேலே கொண்டு வருவர் தான் குளிச்சுட்டு இருக்கவங்கள யாருன்னா ஒருத்தரை வேணும்னே தள்ளி விட்டு கொலை பண்ணுறாரு. இது சம்மந்தமான வந்து நிறைய நாள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மக்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிட்டாங்க, அவரும் தண்டிக்கப்பட்டாருன்னு சொல்லி ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்த வீடியோ வெளியிட்ட பிறகு காவல்துறை என்ன ஒரு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி திரு பாக்யராஜ் சொல்லுகிற அந்த பவானி ஆற்றில் வந்து இந்த மாதிரி குளிச்சிருக்கப்ப இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்ற எந்த பதிவும் இல்லை, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து முழுகி போய் அவங்கள காப்பாற்றினாங்கன்றது எந்த குறிப்பும் இல்லை, இந்த மாதிரி ஒரு தற்கொலை பண்ணிட்டாங்களோ இல்லை தள்ளி விட்டுட்டாங்க கொலை பண்ணிட்டாங்கன்னு இதுவரை யாரும் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்காமல் பொய் பிரச்சாரத்தை இது பாக்யராஜ் பண்ணுகிறார் அப்படின்னு காவல்துறை இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக மேட்ரு என்னன்னா, திரு பாக்யராஜ் அவர்கள் சொன்ன விஷயத்தை சில படங்களே காமிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஆனந்த தாண்டவன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சாந்தி கிருஷ்ணா டைரக்ஷனில் தமனா நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். அந்த படத்தில் வந்து அருவியில் போய் காதல் ஜோடி வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. அப்போ அந்த தற்கொலை பண்ணிக்கொண்ட அந்த காதல் ஜோடியுடைய பெற்றோர் வருவாங்க, இந்த மாதிரி என் குழந்தைங்க 2 பேர் இறந்துட்டாங்க, அதில் வந்து ஆம்பளை மட்டும் மேலே வந்துட்டான், பொம்பளை பிள்ளை வந்து பாடி கிடைக்கல, அதனால் வந்து எங்களால் வந்து அந்த பாடியை வந்து அந்த அருவி வந்து இவ்வளோ ஆழமாக இருக்கிறதுனால எடுக்க முடியல, தயவுசெய்து யாருன்னா வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறப்ப அவன் வந்து பெரும் தொகையை கேட்பான். அந்த பெருந்தொகையை திறக்க முடியாதனால அவங்க கையில் இருக்க காலு கையில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து அவுத்து கொடுத்தோன்னே அவன் கீழே போய் முக்கி ஃபுல்லாக விளக்கெண்ணையை குடிச்சிட்டு கீழே போய் முக்கி அந்த பாறையிலேருந்து அந்த குழந்தைய அந்த பெண்ணை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்போதுமே வந்து தண்ணியில் எந்த பொருள் முழுங்கினாலும் அது வந்து எப்படி இருந்தாலும் தண்ணி மேலே தள்ளிடும். ஆனால் கீழே போய் பாறையில் மாட்டினீங்கன்னா மேலே தள்ளாது. அப்போ வந்து சார்லி அந்த படத்தில் ஒரு கீ ரோல் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு பெண்ணு விழுந்து தற்கொலை பண்ணோன்னா அந்த பெற்றோர் கேட்குறவ இவங்க அதிகமான பணம் கேட்பாங்க. அந்த நீரில் மூழ்கி மூச்சை அடக்கி அந்த பாடி எடுத்துகிட்டு வரவங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட பணம் இல்லைங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா அதெல்லாம் முடியாதுமான்னு சொல்கிறப்ப, ஏன் அந்த மாதிரி பசங்களை இப்போ இந்த மாதிரி பப்ளிக்கை நீங்கள் ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு சார்லி என்ன பண்ணுவார்னா ஃபுல்லாக அந்த விளக்கெண்ணையை குடிச்சிட்டு அவரே குதிப்பார். குதிச்சுட்டு கீழே போனால் பாறை இடையில அந்த பொண்ணை வந்து சொருகி டைட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அந்த உள்ள கீழே இறங்கி அந்த பெண்ணை மேலே கொண்டு வரக்கூடிய அந்த நீச்சல் மூழ்கி வேறு வீரர்கள். அப்போ சார்லி உள்ளே இறங்கி அந்த பாறை இடுக்குலேருந்து அந்த பெண்ணை எடுத்துகிட்டு வந்து மேலே கொடுத்துட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு அந்த நீரில் மூழ்கி மூச்சை அடைச்சி பெண்கள் பாடியை வெளியே கொண்டு வரவர்களை பார்த்து தூண் துப்பி, பணத்துக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுறீங்களாடா, நீங்களாம் விளங்குவீங்களா, இனிமேல் ஒழுங்காக பழைங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போவார். இது இப்போ பாக்யராஜ் சொன்ன இன்சிடென்ட்டு ஒட்டுமொத்தமாக அந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு கீ பொருளாக வச்சுருப்பாங்க. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்படியே நீங்கள் கொடைக்கானல் ஷிஃப்ட் பண்ணாலும் இதே தான். கழுகுன்ற ஒரு படத்தில் தம்பி ராமையா கிருஷ்ணா நடிச்சிருப்பாங்க. கொடைக்கானல் மலையிலேருந்து கீழே வந்துட்டிங்கன்னா கீழே இருந்தவர்கள் பாடியை போய் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், நைட்டே தம்பி ராமையா இவங்கெல்லாம் கருணாசு கிருஷ்ணாலாம் கிளம்பி சாப்பாடெலாம் கட்டிக்கிட்டு போய் கொடைக்கானல் கீழே இருக்கக்கூடிய மலையில் தேடி எங்கே இருக்கோ அங்கேருந்து பார்த்து அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இவங்க மேலேக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த பாடியை ஒப்படைப்பாங்க. இதுதான், இது கிட்டத்தட்ட ஒன்று தான். இப்போ எதுக்கு இந்த பதிவு இங்கே சொல்ல விரும்புகிறேன்னா, இதனால் வரையும் பாக்யராஜ் இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் திரு சைதை துரைசாமி மகனோட இருக்கக்கூடிய வெற்றி அவர்கள் இறந்தப்ப இந்த காணொலியை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை பாக்யராஜ் வந்து திரு வெற்றி அவருடைய இறப்பில் சந்தேகம் இருக்கிறதுனால அப்படி சொல்றாரா, இல்லாட்டி ஒரு 7 நாள் வந்து பாடியை வந்து பாறை இடுக்கில் வச்சுட்டு அந்த ஸ்கூபா டைவிங்கில் இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் தேடி 1 கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த பாடியை மறைச்சி வச்சு இப்போ கொண்டு வந்துட்டாங்கன்றதை மறைமுகமாக சொல்றாரா, இல்லாட்டி வெற்றியோடைய சாவில் சந்தேகம் இருக்கின்றதை நேரடியாக சொல்லாமல் இந்த குட்டி கதை மூலம் சொல்ல வருகிறாரா, இல்லாட்டி இது நாள் வரையும் இவ்வளோ நாள் மேட்டுப்பாளையத்தில் ஷூட்டிங் போயிருக்கு, பவானி ஆற்றில் எவ்வளோ பேர் குளிச்சிருக்காங்க, எந்த ஒரு வழக்கும் பதிவாகலன்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லுகிற வேலையில் வெற்றி அவர்களுடைய இறப்புக்கப்ப இந்த மாதிரி விஷயத்தில் முன்வைக்கிறப்ப இந்த மாதிரி கூட வெற்றி அவர்கள் இறந்த பிறகு யாரோ அந்த பாடியை கண்டுபிடிச்சி அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் ஒரு பாறை இடுக்கில் வச்சிருக்கலாம், தேடினோடனே சைதை துரைசாமி 1 கோடி ரூபா அறிவிச்சோடனே தேடுற மாதிரி தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்றத அந்த வீரர்கள் ஸ்கூபா டைவிங் வீரர்களுடைய சாகசங்களை வந்து இவர் கொச்சைப்படுத்துகிறாரா, இல்லை வெற்றி வந்து சாதாரணமாக வந்து விபத்தில் இறக்கவில்லை, வேறு விதமான ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை அவர் இறந்திருக்காருன்ற சந்தேக கண்ணோடு திரு பாக்யராஜ் சொல்கிறாருன்றதை தெளிவுபடுத்தலை. அட் the same time Thiru Bhagyaraj அவர்கள் இப்போ நான் சொன்ன விஷயத்தை வெற்றியுடன் இணைந்து சொல்லலை. அவர் என்ன மேட்டுப்பாளையத்தில் ஷூட்டிங் பண்ணுறப்ப இப்படி நடந்துச்சுங்க, அது வந்து படத்திலே வந்துச்சு. நான் சொல்லிட்டேன் என்ன படம், ஆனந்த தாண்டவன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வந்து இப்போ ஏன் சொல்கிறாரு அப்படி, அவர் வந்து வெற்றியனுடைய இறப்புக்கு நேரடியாக போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். நேரடியாக அதை சொல்றதுக்காக சொல்றாரா இல்லை மறைமுகமாக அலாட் பண்ணுறாரான்னு பல சர்ச்சைகள் எழுதுகிறப்ப இதற்கான விடையை திரு பாக்யராஜ் அவர்கள் வாயை திறந்து சொன்னால் தான் தெரியும். இந்த ஒரு விஷயத்தை இப்பொழுது சொல்ல வேண்டிய ரீசன் என்ன? வெற்றி அவர்கள் இறந்து 7-8 நாள் கழித்து அந்த பாடி வந்து இவர் போய் அஞ்சலி செலுத்தின பிறகு இந்த விஷயத்தை ஏன் மையப்படுத்தி சொல்லுகிறார்? அப்படி ஒரு மனதில் எதனா ஒரு சந்தேகம் இருந்தால் அது நேரடியாக பொது வழியிலையும் சொல்லலாம். அப்போ வெற்றியை பற்றி பொது வழியில் சொல்லாமல் ஒரு கதையை மட்டும் சொல்லி கனெக்டிவிட்டி பண்ணிக்குங்கன்ற மாதிரி திரு விஷயத்தை திரு பாக்யராஜ் முன்மொழிகிறாரா, இல்லை எனக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராரா? எதாவது அவர் வந்து தெளிவுபட சொன்னால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியும். ஆனால் ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் வந்து வெற்றியுடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அதில் ஒரு சந்தேகத்தின் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அது பாக்யராஜ் அவர்கள் தான். அது ஏன் என்பதற்கான விடையை அவரே தான் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.